Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நேற்று நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு தாறுமாறான ஒரு சர்ப்ரைசிங் எலமெண்ட்டாக தான் இருந்தது. நேற்றுக்கு நமக்கு நியூ இயர் அதுமாக தலைவருடைய தரிசனம் ஒரு பக்கம் ஆஃப்லைனில், ஸோ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னாக்கா lal salaam படத்தோடைய மேக்கிங் வீடியோ நேற்று ஈவினிங் ரிலீஸ் ஆனதெல்லாம் ஒரே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாவோட தான் போயிட்டு இருந்தது நேற்றுக்கு. ஸோ வருஷத்தோட முதல் நாளே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்த நிலையில மேலும் அந்த சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படுத்தும் விதமாக சில பிஎன்சி தேட்டரில் இருக்கக்கூடிய அந்த அப்டேட்ஸ் அது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மேலும் குஷிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இருந்தது தலைவரோட ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே. ஏன்னா போன வருஷம் ஜெயிலர் அப்படின்ற ஒரு சிறப்பான தரமான ஒரு சம்பவம் பாக்ஸ் ஆஃபீஸில் நிகழ்ந்திருந்தது. லாஸ்ட் ஒரு ரெண்டு வாரமாகவே நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். ஒவ்வொரு தேட்டரை பற்றி நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா முக்கியமான தேட்டரை நீங்கள் ஜிகே சினிமாஸ், வெற்றி சினிமாஸ், ரோஹிணி சினிமாஸ் ஆரம்பிச்சு எல்லா பெரிய தேட்டர்லேயும் வந்து ஜெயிலர் திரைப்படம் தான் வந்து நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்தது. சரி, ஏ சென்டர்ல தான் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது பிஎன்சிசி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் வந்து அவங்களோட பங்குக்கு எங்களோட தேட்டர்லேயும் ஜெயிலர் படம் தாங்க நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் லாஸ்ட் ரெண்டு வாரமும் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த லிஸ்ட்ல நேற்றுக்கு நியூ இயர் அதுமா பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்துருந்துங்க. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சண்முகா சினிமாஸ் அவங்க தேட்டர்ல டாப் டுவெல் ஃபுட் ஃபால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதுல ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. அடுத்தது முக்கியமான தேட்டர் டிபிவி மல்டிபிளெக்ஸ் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தேட்டர்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல டாப் டென் ஃபுட் ஃபால்ஸ் போட்டிருக்காங்க. அதுலயும் ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. அடுத்தது ஸ்ரீ சக்தி சினிமாஸ் அவங்க டாப் டுவெண்ட்டி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுலயும் ஜெயிலர் படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்குங்க. அடுத்தது சந்தியா சினிமாஸ் பெங்களூர், அதாவது லோக்கல்லாம் கிடையாது, பக்கத்து ஸ்டேட்லயும் பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தேட்டர்ல ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. எது பெங்களூர்ல இருக்கக்கூடிய திரையரங்களும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாஸ் காட்டுன்னு தலைவர். அடுத்தது பிஎன்சி சென்டர் மீண்டும் வரும். அடுத்தது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பர்னிகா தேட்டர் அவங்களுடைய தேட்டர்ல ஃபுட் ஃபால்ஸ் அடிப்படையில் டாப் டென் மூவிஸ் அப்படின்னு லிஸ்ட் எடுக்கும்போது ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது பிஎன்சி சென்டர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா தாறுமாறாக போயிருந்த நிலையில இப்போ இந்த அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கூடுதலான ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு நேற்றுக்கு நியூ இயர் அதுமாக நம்ம எல்லாருக்குமே. ஸோ இதுல இருந்து ஒரு கிளியர் கட்டாக நமக்கு ஒரு பிக்சர் கிடைக்குது. ஸோ ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படம் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எல்லா முக்கியமான தேட்டர்லையும் தமிழ்நாடு முழுக்க எல்லா முக்கியமான தேட்டரோட லிஸ்ட்ல நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.